தாரா பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரை வழிபாடுகள். ஸோ தாரை வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு நிறைய பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக, நம்மளுடைய உடல் உபாதையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, கான்ஃபிடென்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இதுக்கான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது அம்மன் வழிபாடு, சிவன் கோயில்களில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். இதை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக பூஸ்ட் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நீங்கள் உணர்வீங்க. அடுத்து பண ரீதியான முன்னேற்றம் அடையிறதுக்கு சம்பத்து தாரைகள் வழிபாடு. ஸோ அதில் வந்து ஆண்டாள் வழிபாடும் சிவலிங்க வழிபாடும் வருது. இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது பண ரீதியான தடைகள் போயிட்டு உங்களுக்கு வரவுகள் வர்றதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பூர்வீக கர்மாக்கள் ஏதாவது நம்மளை பின்தொடர பட்சத்தில் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நன்மைகள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சட்டுப்புட்டு நடக்கலை, எல்லாத்துலையும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதுதான் வந்து நமக்கு கர்மாக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால. அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்காவதாக வரக்கூடிய சேமதாரைகள் வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது கண்டிப்பான முறையில் நமக்கு வந்து கர்மாக்கள் கிளியர் ஆகிறத பார்க்கலாம். கிருஷ்ணர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் தொடர்ந்து பண்ணும்பொழுது இந்த பூர்வீக கர்மாக்களை நம்ம வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தது சாதகதாரை. சாதகதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாதகதாரை பயன்படுத்தினாலே போதும், எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு பாதகமாக இருந்தாலும் கூட சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மைகள் இந்த கடவுள் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. இதில் வரக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு, அதாவது நடராஜர் வழிபாடாக பண்ணால் இன்னுமே சிறப்பு. அடுத்து நரசிம்மர் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு எல்லா சூழ்நிலைகளும் நமக்கான சூழ்நிலைகளாக மாறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது மேலே மேலே வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தெய்வங்களை ஃபோனில் வால்பேப்பராக வச்சு அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வச்சு ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து வழிபாடு பண்ண பண்ண நமக்கு கண்டிப்பான முறையில் தாரைகள் உபயோகம் அப்படின்றது நல்லா வேலை செய்யும். மித்ரதாரை மற்றும் பரமமித்ரதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு, ஷிரடி பாபா, ரங்கநாதர் இந்த மூன்று தெய்வங்களும் வராங்க. இந்த தெய்வ வழிபாடு நம்ம செய்யும்பொழுது மாரல் சப்போர்ட் அப்படின்றது நமக்கு ஈஸியாக கிடைக்கும். நமக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் இந்த தெய்வங்கள் வழிபாடு மூலமாக நமக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்து ஹெல்ப் பண்ணுறதை கண் கூட பார்க்கலாம். ஸோ இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணி அதிகபட்சமான நன்மைகளை பெறத்துக்குண்டான வழிவகையை நான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பூர நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.